கடலூர் திமுக ஒன்றிய கழக சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுமக்களுக்கு மாவட்ட பொருளாளர் கதிரவன் இனிப்பு வழங்கி கொண்டாடினார். கடலூர் திமுக கிழக்கு மாவட்டம் கடலூர் ஒன்றிய கழக செயலாளர்கள் காசிராஜன், சுப்பிரமணியன் தலைமையில் திமுக கழக தலைவருமான தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தோராவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ராமாபுரம் ஊராட்சியில் உள்ள சாத்தாங்குப்பம் கிராமத்தில் மாவட்ட கழக பொருளாளர் M R K P Kathiravan கழக கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு, உணவு, சேலை மற்றும் மரக்கன்றுகள் வழங்கினார். இதில் திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளருமான குறிஞ்சிப்பாடி தொகுதி பொறுப்பாளர் ச அ பெருநற்கிள்ளி உள்ளிட்ட திமுக கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.